அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் உன்னிப்பாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். DraftKings Inc, ticker D K N G. இந்த மதிப்பாய்வு மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் DraftKings Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லிஷர் ரேட்ஸ் இருபத்தொன்பது நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து புள்ளிகளில் எட்டு புள்ளி ஐந்து மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்று பார்ப்போம். நிறுவனத்தின் மைனஸ் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக DraftKings Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் DraftKings Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். DraftKings Inc minus பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. பன்னிரண்டு புள்ளி ஏழு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது இது நிச்சயமாக எதையும் குறிக்கவில்லை. ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் DraftKings Inc முப்பத்திரண்டு புள்ளி எட்டு இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நூற்று தொன்னூற்றாறு பில்லியன் டாலர் ஆகும். DraftKings Inc பதினாறு புள்ளி ஏழு ஒன்று ஐந்து சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு எண்பத்தி நான்கு சென்ட் பில்லியன். ஐம்பத்தாறு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். DraftKings Inc ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று ஏழு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு DraftKings Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பதினாறு புள்ளி ஏழு ஒன்று ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று ஏழு சதவீதம்.
இது சந்தை மூலதன பங்கை விட தொன்னூற்றொன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் ஒன்று எண்பத்தைந்து ஏழு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் இருநூற்று இருபத்தொன்று புள்ளி ஒன்று சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம். துணைப்பிரிவின் சராசரி முப்பத்தொன்பது புள்ளி ஐந்து ஆகும். இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் முன்னூற்று தொன்னூற்றொன்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான முன்னோக்கு வருவாய் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய அளவை விட இருநூற்று இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஜூன் ஆறு. துணைப்பிரிவின் சராசரி இரண்டு புள்ளி ஐந்து ஆகும். இது துணைப்பிரிவை விட நூற்று அறுபத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச்சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஐந்தாயிரம் மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் எட்டு சதவிகிதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஆறு புள்ளி மூன்று சதவிகிதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினான்கு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது நான்கு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட எழுநூற்று முப்பத்தெட்டு சதவீதம் குறைவாகும். மேலும் இந்த உண்மை நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. DraftKings Inc மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஆறாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது எழுநூற்று அறுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு எழுநூற்று முப்பத்தேழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் மைனஸ் எழுபத்தெட்டு புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி பத்தொன்பது ஐந்து ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முன்னூற்று இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனையின் பங்கு தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் முன்னூற்று பதினொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று பதினைந்து சதவீதம். துணைப்பிரிவு புள்ளிவிவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் விற்பனை மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய நிலை ஐந்து புள்ளி எட்டு சதவிகிதம் துணைப்பிரிவு சராசரியான நான்கு புள்ளி மூன்று சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது DraftKings Inc. அதேசமயம் துணைப்பிரிவிற்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக ஐம்பத்தொன்பது சதவிகிதம் ஆகும். சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. DraftKings Inc. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் முப்பத்தாறு டாலர் எண்பத்தொன்பது சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐம்பத்தி மூன்று டாலர் முப்பத்தொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக நாற்பத்தைந்து சதவிகிதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக DraftKings Inc. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு முப்பத்தாறு ஒன்பது என்ற விலையில் திறந்த விற்பனை ஆர்டர்.
நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் முப்பத்தொன்று புள்ளி ஐந்து ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நாற்பத்திரண்டு புள்ளி இரண்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூன் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும் அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் எம்சிஆர்ஐ முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முதன்மை ஆர்டருக்கான வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. எந்த ஆர்டர்களையும் மூடும் போது அடிப்படை அல்லது சமநிலை இரண்டாவது ஆர்டர் தானாகவே மூடப்படும். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.